நம்ம சேனலை பார்க்க நேரக்கூட நண்பர்களே, சிவாஜி சார் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்படி இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிரிப்பாக என்ஜாயோட தான் இருப்பாராம். அது மட்டும் இல்லாமல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டோ ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்டோ இருந்தாங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு நடிப்பதை பற்றி ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லிக் கொடுப்பாராம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கக்கூடிய இயக்குனராக இருக்கட்டும், சினிமாட்டோகிராஃபராக இருக்கட்டும், ஸோ இவங்ககிட்ட வந்து கொஞ்சம் சிவாஜி சார் விளையாட்டுத்தனமாக இருப்பாராம். அப்படி விளையாட்டுத்தனமாக இருந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா சிவாஜி சார் ஒரு இயக்குனர்கிட்ட விளையாட்டுத்தனமாக ஒரு விஷயம் சொன்னார். அதை அவர் சீரியஸாக எடுத்துகிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம். சி வி ராஜேந்திரன் டைரக்ஷனில் சிவாஜி சார் நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் சுமதி என் சுந்தரி. இந்த படத்தை தயாரித்தவர் நாராயண சுப்பிரமணியன். இந்த படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் அந்த ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு நாள் இயக்குனர் சி வி ராஜேந்திரனை சிவாஜி சார் கூப்பிட்டுருக்காரு. கூப்பிட்டு இந்த படத்துக்கு நீங்கள் எப்படி டைட்டில் வைக்க போறீங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காரு. அதுக்கு அவர் இனிமேல் தான் சார் யோசிக்கணும், யோசிச்சுட்டு தான் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. நான் வேணா ஒரு யோசனை தரேன் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி வந்து சிவாஜி சார் கேட்டிருக்காரு. சரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சிவாஜி சார் சொன்னாராம், கேளுங்க, நான் வந்து ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கேன், அங்கே ஒரு யானை எனக்கு குறுக்க வந்து வருது. உடனே துப்பாக்கியால் அந்த யானையை நான் சுடுவது போல் ஒரு காட்சி வந்து வைக்கணும். அதுவும் இந்த சீன் வந்து இந்த படத்தோடைய ஓப்பனிங் சீன்லேயே இருக்கணும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ப்ரொடியூசரை கூப்பிட்டு போயிட்டு ஒரு யானை ஒன்று வாங்கிட்டு வாங்க, இன்றைக்கி நம்ம அதை வந்து ஷூட்டிங் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி வந்து சிவாஜி சார் சி வி ராஜேந்திரன் சொல்லியிருக்காரு. சி வி ராஜேந்திரனுக்கு ஒன்றுமே புரியலை. ஏன்னா ஒரு யானையை வாங்குறது அப்படிங்கிறது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. சிவாஜி சார் எதுக்கு இவ்வளவு சீரியஸாக ஒரு யானையை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்கிறாரு, அதுவும் இன்றைக்கே ஷூட்டிங் எடுக்கணும்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தயாரிப்பாளர்கிட்ட போய் சொல்லியிருக்காரு. இதை கேட்ட தயாரிப்பாளர் அப்படியே கதிங்கலிக்கிட்டாராம். அதுக்கடுத்து அவரு ஒன்று சொல்லியிருக்காரு கேளுங்க, ஒரு யானையுடைய விலை என்ன, இவர் பாட்டுக்கு இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு, நம்ம யானையை எப்படி போய் வாங்குறது, அது வாங்குறது ஒன்றும் அவ்வளோ எளிதான ஒரு காரியமா இப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்து புலம்பிக்கிட்டே வந்து இருந்திருக்காங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய நடிகர் சிவாஜி சார், அவருடைய கால் ஷீட் கிடைக்கிறதுங்கிறது அவ்வளோ பெரிய விஷயம். அவருடைய கால் ஷீட் கிடைச்சிருக்கு, ஒருத்தர் கதை சொல்லி அவரை வந்து ஓகே பண்ணியிருக்காங்க அப்படின்னு இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய நடிகர் சீரியஸான ஒரு விஷயம் சொல்லும்போது எல்லாருமே கேட்டு தான் ஆகணும். அதுக்கப்புறம் பிரபல கதாசிரியராக இருந்த சித்ராலய கூப்பை கூப்பிட்டு இந்த மாதிரி சிவாஜி சார் வந்து யானை கேட்குறாரு, நாங்கள் என்ன பண்ணுன்னு சொல்லி எங்களுக்கே தெரியலை, நீங்கள் என்ன பண்ணுங்கள் சிவாஜி சார் எப்படியாவது சமாளிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ப்ரொடியூசர் சொல்லியிருக்காரு. சித்ராலய கோபுவும் அன்னைக்கு ஃபுல்லாக யோசித்து எப்படி சிவாஜி சார் நம்ம வந்து சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஃபுல்லாக உட்காந்து யோசிச்சிருக்காரு. யோசிச்சுட்டு மறுநாள் தான் படப்பிடிப்புக்கே வந்திருக்காரு. அப்போ அங்கே சிவாஜி சாரை பார்த்த சித்ராலய கோபு, நேற்று நீங்கள் ஒரு யானை கேட்டதா சி வி ராஜேந்திரன் என்கிட்ட சொன்னார், உங்களுடைய பெயரும் கணேசன் தான், யானையுடைய பெயரையும் கணேசன் அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவாங்க, இப்படி இருக்கும்போது நீங்களே யானை சுடுவது மாதிரி ஒரு காட்சி வச்சா மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சித்ராலய கோபு சிவாஜி சார்கிட்ட சொல்ல சிவாஜி சார் பயங்கரமாக சிரிச்சிட்டாரா. அதுக்கடுத்து சிவாஜி சார் சொன்ன விஷயந்தான் ரொம்பவே காமெடியாக இருக்குது, நல்லா கேளுங்க. தயாரிப்பாளர் நாராயண சுப்பிரமணியன்ட்ட நான் இதை கேட்டதுமே மறுநாள் நீ வருவன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் நேற்று நாராயண சுப்பிரமணியன் ரொம்பவே சந்தோஷமாக பரபரப்பாக சுற்றிக்கிட்டு இருந்தான். அவன்கிட்ட சீரியஸாக ஏதாவது ஒன்று விளாடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தேன். அப்படி நினச்சி தான் நான் இந்த யானையை வந்து கேட்டேன். எனக்கே தெரியாதா யானையை வாங்குறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லைன்னு, போங்கப்பா உங்கள் ஒரு வேலையை போய் பாருங்கப்பா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம் சிவாஜி சார். இப்போ நான் இந்த சம்பவத்தை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இன்னும் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா சிவாஜி சார் ரொம்பவே முன்கோபக்காரர், சீரியஸானவர் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கவங்க மத்தியில் இப்படி சிவாஜி சாருடைய மனசுக்குள்ளேயும் ஒரு நகைச்சுவை உணர்வு இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். ரசிகராக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.